அம்மா என்ன பண்ணுற வெளியில்? இரு, உனக்கு வரேன், அங்கே வந்து பேசுகிறேன்.
என்ன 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 வரும்போதே எதோ எடுத்துன்னு வர மாதிரி இருக்கு.
ஏய், உனக்காக ஸ்பெஷலாக டீ போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன் காலையில், கொஞ்சம் குடிச்சு பாரு.
எனக்கு ஸ்பெஷலா?
ஆமாம், உனக்காக தான். நான் தான் காலைல டீ போட மாட்டேன், உனக்கு தெரியாதா? உனக்காக தான் போட்டேன். குடிச்சு பாரு சீக்கிரம்.
பரவாயில்லையே, இந்த இந்த எண்ணம் கூட இருக்கே உனக்கு.
அதெல்லாம் இருக்கு, நீ குடி. ஏன் இல்லை?
ஆவ், சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்கு.
எப்படி இருக்கு? ஆ, சந்தோஷம் எனக்கு.
ஆனால் உன் கையால் டீ குடிச்சா நல்லா தான் இருக்குது.
ஆ சரி, அது இருக்கட்டும். எனக்கு ஒரு சந்தேகத்தை இருக்குது சொல்ல.
என்ன சந்தேகம்?
பல்லி விழுந்த டீ குடித்தா என்ன ஆகும்?
பல்லி வந்துட்டியா?
ஆமாம், நீ பதறாமல் சொல்லு, குடித்தா என்ன ஆகும்?
அவ்வளோதான், கொலாப்ஸ், பரலோகத்துக்கு போக வேண்டியதுதான்.
அதெல்லாம் போக மாட்டேன். நீ பாரு, உனக்கு பல்லி விழுந்த கிளாஸில் தான் டீயே கொடுத்துருக்குறேன். ஒன்றும் ஆகலையே, நீ தான் குடிச்சிட்டியே இப்போ தான்.
அடி பாவி,
நீங்கள் சொல்லுங்கள். டீ வந்து போட்டாச்சு. பார்த்தா பல்லி இருந்திருக்கு கிளாஸில், எனக்கு தெரியாது, ஊற்றிட்டேன். அப்புறம் பல்லி தூக்கி போட்டு டீயை கொடுத்துட்டேன். அவர் தான் குடிச்சிட்டார்ல, அப்போ ஒன்றும் ஆகலை தானே. இனிமேல் யாராச்சும் பல்லி விழுந்த டீ குடிச்சா ஏதாவது சொன்னால் நீங்கள் ஒத்துக்காதீங்க. இப்போ பாருங்க, எங்கள் மாமா குடிச்சார் இப்போ தான், ஒன்றும் ஆகலை. குடி.
நேற்று கூட கிளாஸில் ஓரமாக பல்லி நின்று இருந்தது. நான் தள்ளி விட்டுட்டு இவளுக்கு டீ எடுத்துன்னு வந்து கொடுத்தேன்.
நான் சும்மா தான் சொன்னேன், அப்படி எப்படி கொடுப்பேன் நான்?
நீ
நீ எப்படி அப்படி சொல்கிற?
நான் நானும் சும்மா தான் சொன்னேன். நீ மட்டும் சொன்னல விளையாட்டுக்கு.
நான் விளையாட்டுக்கு ப்ராங்க் பண்ணால் நீ உண்மையிலேயே எனக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்கியா?
இல்லை, நான் ப்ராங்க் பண்ணி பார்த்தேன் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு.
நீ ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கிறடி, எனக்கு கோவம் வந்து ஒழுங்கு மரியாதை ஓடிடு. டீயே கிடையாது உனக்கு. ஒரு பேச்சுக்கு சொன்னால் அப்படியே நீ என்ன இது பண்ணுற? டீயே கிடையாது, போ.
ஏ குடு, இந்த மாதிரிலாம் பண்ணாத. டீனா எனக்கு உயிர் தெரியுமா தெரியாதா?